நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்க நல்லா இருக்க வேணுமென்று என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
இந்த முறை உங்களுக்கு கொண்டு வந்துள்ள டிப் மிகவும் சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்றால் என்னவென்று யாருக்கும் தெரியாமல் இருக்காது. இருந்தாலும் எனக்கு தெரிந்ததை நான் உங்களுக்கு சொல்லுறேன். உங்களுக்கு ஏற்றவாறு விரதத்தை நீங்கள் கடைபிடித்து பலனை பெறவும். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு முறை வருவது மாத சிவராத்திரி என்றும், ஒரு வருடத்துக்கு ஒரு முறை வரும் சிவராத்திரியே மகா சிவராத்திரி என்றும் சொல்லுவார்கள். மாதத்தில் எல்லோரும் பெரும்பாலும் கடைபிடிக்க மாட்டார்கள். ஆனால் மகா சிவராத்திரியை சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை ஆசையாக கடைபிடிப்பார்கள். ஏனென்றால் எங்கள் அப்பன் அல்லவா சிவன்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
நான் எல்லா விரதமும் மிகவும் கடுமையாகத்தான் பிடிப்பேன். அது என் ஆசை. நோயானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் உங்கள் உடல்நிலைமையை கவனிக்கவும்.
குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், இருதய நோயாளிகள், இதயம் ரொம்ப பலவீனமானவங்க, நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா.
சிவனை பொறுத்த மட்டும் உடலும் உள்ளமும் சுத்தமாக இருந்தாலே போதும். வாங்கோ my super டிப்ஸுக்கு போவோம். வரும் எட்டாம் திகதி மாசி மாதம் வெள்ளிக்கிழமை வருகிறது மகா சிவராத்திரி. இந்த முறை வரும் சிவன் ராத்திரி மிகவும் சக்தி வாய்ந்த சிவன் ராத்திரி என்கிறார்கள். ஏனென்றால் அந்த நாள் பிரதோஷம் சேர்ந்து வருகிறது. மிகவும் அற்புதமான விரதம், தவற விடாதீர்கள். இந்த விரதத்தை எப்படி கடைபிடிப்பது என்றால், சிவன் ராத்திரிக்கு முதல் நாளே வீடு வாசலெல்லாம் துப்புரவு செய்து சாமி படங்களை துடைத்து, உங்களிடம் சிவலிங்கம் இருந்தால் அல்லது சிவன் போட்டோ இருந்தால் எல்லாம் துடைத்து ஆயத்தப்படுத்தலாம். உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு பால், பழம், தேங்காய், நெய்வேத்தியம் செய்யும் பொருட்கள் ஏதாவது வேண்டி முதல் நாளே ஆயத்தமாக இருக்கலாம். உங்களுக்கு கிடைத்தால் வில்வம் இலையும் வேண்டி வைக்கவும்.
சிவன் ராத்திரி அன்று காலையில் குளித்து வீடு முழுவதும் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பச்சை கற்பூரம் ஏலக்காய் எல்லாம் போட்டு வீடு முழுவதும் தெளித்து வாசலிலே தெளித்து கோலம் போடவும். முதல் நாளே நீங்க வீடு துப்புராக்கி வச்சிருந்தபடியால் அதன் பின் சாமி அறையில் முதல் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து விபூதி சந்தனம் குங்குமம் வைத்து அருகம்புல் வைத்து ஒரு ரூபாய் நாணயமும் வைத்து விளக்கேற்றி பிள்ளையாரை வணங்கவும். டம்ளரில் தண்ணியும் வைக்கவும். பின் சிவலிங்கம் இருந்தால் உங்களிடம் இருக்கும் பொருளை வைத்து அபிஷேகம் செய்யவும். அபிஷேக பொருட்கள் இல்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். சிவன் உங்கள் அன்பையும் பக்தியை மட்டும்தான் எதிர்பார்ப்பார். உங்களிடம் இருப்பதை கொண்டு அபிஷேகம் செய்து சந்தனம், குங்குமம், பூ, பழங்கள், பால் நைவேத்தியமாக ஏதும் உங்களால் வைக்க முடிந்தால் என்ன உங்களிடம் இருக்கோ அதை செய்து அவருக்கு பிடித்த நமச்சிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லி எழுதி அவருக்கு பிடித்த பாடலை பாடியோ ஒலிக்க விட்டோ தீப ஆராதனை காட்டி வணங்கவும். குடும்பமாக இருந்து வணங்குவது மிகவும் நல்லது. நீங்கள் நாலு கால பூஜை செய்வராக இருந்தால் உங்கள் ஊரில் நாலு கால நேரத்தையும் அறிந்து பூஜை செய்யலாம் அல்லது கோயிலிலும் போய் கலந்து கொள்ளலாம். நாலு கால பூஜை என்றால் மாலை ஆறு மணி தொடக்கம் காலை ஆறு மணி வரையும் நாலு ஜாமமா பிரிக்கப்படும். அதைத்தான் நாலு கால பூஜை என்பார்கள். நீங்கள் உங்கள் ஊரில் வெளியூரில் இருந்தால் அங்கத்த நேரத்துக்கு, உள்ளூரில் இருந்தால் இங்கத்த நேரத்துக்கு கோயிலில் நேரத்தை கணிச்சிருப்பார்கள். அவர்களிடம் கேட்டு அந்த பூசையை செய்யலாம். அல்லது காலையிலிருந்து மாலை வரும் விரதம் கடைப்பிடித்து மாலை வடிவாக சிவனை கும்பிட்டு ஓ நமச்சிவாய சொல்லி எழுதி கடவுளுக்கு வைத்துள்ள ஆள் பழத்தை சாப்பிட்டு பின் இரவு முழுவதும் முழித்து காலை பாரணை செய்வது மிகவும் நல்லது. பின் அந்த நாள் முழுவதும் உறங்காமல் மாலை பின் விளக்கு ஏற்றி சிவனிடம் நன்றி சொல்லி பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லி உறங்கவும். விரத நாள் முழுவதும் சிவனின் நாமங்கள் கதைகள் கேட்பது மிகவும் நல்லது. கண் முழிப்பதற்கு நேரத்தை கடத்த கண்ட விளையாட்டோ படமோ பார்க்க கூடாது. சிறுவர்கள் இருக்க ஆசைப்பட்டால் அவர்களுக்கு டிவியில் கண்ட படங்கள் இல்லாமல் சிவனின் கதைகள், வரலாறுகள், சிவன் ராத்திரியின் மகிமைகள் அவ்வாறு போட்டு பார்க்க அனுமதிக்கவும். அப்பத்தான் குழந்தைகளும் அதை அறிவார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்டுவது மிகவும் நல்லது.
அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கோ, சிவனின் விரதம் மிகவும் நல்லதென்று. சிவன் ராத்திரி அன்று அருகில் உள்ள கோயிலில் நடக்கும் அபிஷேகத்துக்கு ஏதாவது உங்களால் இயன்ற ஏதாவது வேண்டி கொடுப்பது நல்லது. பாரணை அன்னதானத்திற்கும் ஏதாவது கொடுக்கலாம். மாதவிடாய் காலங்களில் பிடிக்கலாமா என்று கேட்டால், நீங்கள் நெடுகலும் இந்த விரதத்தை தொடர்ந்து பிடிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் சாமி அறைக்கு போகாமல் முழுகி, அதாவது தலைக்கு குளித்து விரதத்தை கடைபிடிக்கலாம். ஓம் நம சிவாய மந்திரத்தை உச்சரித்து கொள்ளலாம். நித்திரை முழிக்க முடியாதவர்கள் இரவு ஒரு மணிக்கு பின் நித்திரை கொள்ளலாம். இந்த விரதத்தை கடைபிடித்தால் என்ன பலன் என்று கேட்டால், தெய்வங்களின் அருள் மட்டுமல்ல, பதினெட்டு சித்தர்மாருடைய ஆசியும் கிடைக்கும். நீங்கள் எதை கேட்டாலும் கிடைக்கும். இது உண்மையான அனுபவம்.
எதை கேட்டாலும் கொடுக்கின்ற தெய்வம் இருக்கின்ற இல்லம் மதுரையிலே. அவன் திருவடி தரிசனம் கண்டால் போதும், ஒளிவிடும் ஞானம் நெஞ்சினிலே.
இவர் யார் என்று யோசிக்கிறீர்களா? அவர்தான் சித்தர்களுக்கே சித்தர், எங்கள் பழனி சுவாமி சத்குரு. அவர் யார் என்று அவரின் மகிமைகளையும் நான் எனக்கு நடந்த அற்புதங்களையும் உங்களுக்கு மிக விரைவில் சொல்லுகிறேன். ஓகே, பாய்.
வரட்டுமா?
சரிங்க மாமா.
Bye, see you.
Bye. See you. அடிக்க அடிக்க மாப்பிள மாட்டிக்க.
சும்மாவா?